விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. மாற்றமும் நிகழ்ந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அதாவது கூட்டணியோ அல்லது பிரச்சார வேகமோ அல்லது திமுக மீதான அதிருப்தியோ ஏதோ ஒன்று மாற்றத்தை நிகழ்த்தியுள்ளது. ஆரம்பகால பாமக போல மீண்டும் பட்டியலின மக்களுடைய ஓட்டு வந்து பாமகவிற்கு போட்டிருக்கிறாங்க. அதாவது 5 வாக்குகள் வரக்கூடிய இடத்துல சுமார் 30 வாக்குகளும், 15 வாக்குகள் வரக்கூடிய இடத்துல 50க்கும் மேற்பட்ட வாக்குகளும், 25 வாக்குகள் வரக்கூடிய இடத்துல சுமார் 100 வாக்குகளும் என பாமக பெற்றிருக்கிறது. அதாவது மாம்பழ சின்னத்தை வந்து தொடவே கூடாது என்ற மனநிலையில் இருக்கிறவங்க கூட மாம்பழத்துக்கு இந்த முறை ஓட்டு போடுவோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்திருக்கிறாங்க. அது எந்த மாதிரியான மாற்றம்? அது பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நன்மதிப்பை பெற்றிருக்கிறதா அல்லது திமுக மீதான அதிருப்தியோ அல்லது ஏதோ ஒன்று. ஆனால் வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோட மாற்றத்துக்கு, அவங்களோட வெற்றிக்கு இது உறுதுணையா இருக்கும். இதை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செய்து வர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது திமுக எந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போகாது அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த ஏரியாக்குள்ளதான் வந்து பாமகவுக்கு கூடுதலா ஓட்டுலாம் விழுந்திருக்கு அப்படின்றது இப்போ ஆய்வுல தெரியுது. எது எப்படியோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த வாக்கு வருங்காலத்துல அவங்களுடைய வெற்றிக்கு இது உறுதுணையா இருக்கும். பட்டியலின மக்களுடைய நன்மதிப்பை மீண்டும் பெற்றிருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது. இந்த பதிவை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராஜேஷ் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பதிவிட்டுகிறார். அந்த பதிவை தான் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.